தாலாட்டுதே வானம் தள்ளாடுதே மேகம், தாழாமல் மடி மீது தார்மீக கல்யாணம்.
அப்போ அந்த வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் I used to tell Chakkar sir, இந்த வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது சார் அந்த பையனோட. ஆமாம், is a good singer அவர் சொல்லுவார் அடிக்கடி. அப்போ எனக்கு தெரியும் you will come up. அப்புறம் he is a very good, நல்லா ஹார்மோனியம் வாசிப்பான், ஸ்வரம் தெரியும், கண்டக்ட் பண்ண தெரியும். அதனால்.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே உன்ன தேடுது. ராசாத்தி ஒன்ன ஓ காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். நெஞ்சுக்குள்ள நீங்காமே நீ தான் வாழுற. நாடியிலே சூடேத்தி நீ தான் வாட்டுற. ஆலையிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனச நானு தூது சொல்லி நான் விரும்பும் உண்மை சொல்லி காலம் புண்ணாச்சு காரணம் பெண்ணாச்சு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
ஃபென்டாஸ்டிக். கடல் அலை போலவே ஒரு அற்புதமான கம்போசிஷன். என்ன டிராவல்,
பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் பஸ்.
சரணம், அந்த அந்த டேக் ஆஃப்
ஆமாம் ஆமாம், லிரிக்ஸ் கூட பியூட்டிஃபுல் லிரிக்ஸ், சுச்சுவேஷன் கூட ரொம்ப அருமையாக இருக்கு படத்தில்.
அப்படியே மறக்க முடியாத பாடல்.
ஆமாம் ஆமாம், உருக்கமாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
இதே படத்தில் உலக புகழ் பெற்ற பாட்டு இன்னொன்று, எந்த மேடையிலும் எந்த பாடகர் பாடினாலும் அதுக்கு ஒரு தனி வாழ்த்து.
ஆமாம்,
என்ன அற்புதமான பாட்டுன்னு ராசாத்தி ஒன்று.
ராசாத்தி ஒன்று,
ஆஹா,
ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சு ஆடுது, காத்தாடி போலாடுது.
அதாவது இந்த பாட்டில் அப்படியே தேன் ஊற்றிய அந்த குரல், அந்த குரலுக்கு சரஸ்வதி கடாட்சம். அதாவது இன்றைக்கும் உங்களுடைய அந்த தேன் குரலில் என்ன மாதுரியம், அது அது அந்த அது வந்து அப்படியே இருக்குண்ணே. God bless you. அதாவது Hundred percent இசைஞானி அவர்களுடைய
Credit goes to Ilaiyaraaja. ஆமாம், வேர்ட்ஸ் ஆஃப் கோர்ஸ் வலி சாரோட லிரிக்ஸு, சிட்டு ஃபிலிம் சுச்சுவேஷன், ஆஃப்கோர்ஸ் ந நடிகர் விஜயகாந்தோட நடிப்பு.
யாருக்கும் அந்த தாட் கூட வராது. அந்த சரணம் கம்போசிஷன் இப்படி கூட ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
பனி பனி
and orchestration, orchestra orchestra violins இப்படி ஊஞ்சல் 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 ஆடுற மாதிரி இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும், பியூட்டிஃபுல்.
அது ஃப்ளோ அப்படியே போயினே இருக்கும் அப்படியே. ஆமாம், கண்டிப்பாக. என்ன ஒரு அற்புதமான பாட்டுன்னு மறக்க முடியல.
I want to talk about you.
Please.
என்னென்னா, நான் சக்கரவர்த்தி சாருக்கு தெலுங்குல படம் தான் மனோ பார்க்குறது. He was assisting Chakravarthy sir, harmonium வாசினது.
assist assistant. ஆமாம்,
அப்போ தான் அப்போ யூஸ் டு அவன் மனோ யூஸ் டு சிங், அது பாடி கொடுப்பான் எனக்கு. அப்போ அந்த வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் I used to tell Chakravarthy sir, இந்த வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது சார் அந்த பையனோட. ஆமாம், is a good singer அவர் சொல்லுவான் அடிக்கடி. அப்போ எனக்கு தெரியும் you will come up. அப்புறம் he is a very good, நல்லா ஹார்மோனியம் வாசிப்பான், ஸ்வரம் தெரியும், கண்டக்ட் பண்ண தெரியும். அதனால் அன்னைக்கே தெரியும் he will become a very good singer.
எல்லா பங்கு ஆசீர்வாதம்
நீ மியூசிக் டைரக்டர் கூட பண்ணியிருக்கலாம்,
பண்ணியிருக்கலாம். பட் இது ரெண்டு ரெண்டு படகையில் கால் எடுத்து வச்சு ட்ராவல் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி இனிமே நான் டெஃபினட்டாக கண்டிப்பாக
பண்ணலையே ஏன்? பண்ணுங்க, do it. தெரியுமே உங்களுக்கு தெரியும். You play harmonium very well, ஸ்வரம் ஸ்வரம் ஸ்வர நோட்டேஷனும் கொடுக்க தெரியும், பண்ணலாமே.
ஸ்வரம் எழுதுவேன். ஆமாம் ஆமாம்,
But is a very hundred percent very good musician.
Thank you so much Anna. Anna, beautiful songs. இந்த லிஸ்ட்டு எடுத்து எந்த பாட்டு வைக்கிறது, எந்த பாட்டு உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு டிஸ்கஷனே பெரிய டிஸ்கஷன். மியூசிஷியன்ஸ் நாங்கள் எல்லாம் உட்காந்து ஒரு லிஸ்ட் எடுத்தோம். அது பத்தாத நேரமே போகாது. ஜெயா டிவி ரசிகர்களுக்கு இன்றைக்கி வந்து இசை விருந்து jayachandran அவர்களுடைய பாடிய பாடல்கள்.
Thank you, thank you, thank you.
மூன்று முடிச்சு படத்தில் நீங்கள் பாடிய ஒரு அற்புதமான வசந்த கால இந்த பாட்டு அந்தாதி ஸ்டைல் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டைலில் கவிஞர்கள் எழுதிய பாட்டு.
ஆமாம் ஆமாம், அது அவர் சொல்லி தான் இப்போ இப்போ தான் எனக்கு தெரியுது. ஆமாம், அவர் சொல் ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பான அந்த ஒவ்வொரு லைன்ல கடைசி வார்த்தை அடுத்த வரையில ஃபர்ஸ்ட் வார்த்தையாக வரும்.
அது பெரிய விஷயம், பெரிய விஷயம். இப்போ தான் தெரியுது எனக்கு, அவர் சொல்லி தான். இது வரைக்கும் தெரியும், இவ்வளவும் பாடி பண்ண புரியலை, இப்போ தான் புரியுது எனக்கு.
அது பா
அவர் சொல்லி தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம அது கேட்கும்போது தான் அது நம்ம உணர்வோம் அந்த பாடல் எங்களுக்காக.
ஆமாம் ஆமாம். வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள். வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து. வாணியம்மா, வாணியம்மா.
சோலோ செக்மெண்ட் தாண்டி நம்ம டுயட் செக்மெண்ட்டுக்கு வந்த பிறகு ஒவ்வொரு சாங்கும் மறக்க முடியாத பாடல்களாக இருக்கின்றதுன்னு. அதே வரிசையில் பார்த்தா கடல் மீன்கள் படத்தில் தாலாட்டு தெய்வானம் என்ன ஒரு அற்புதமான பாட்டு.
ம் பியூட்டிஃபுல் சாங், பியூட்டிஃபுல் சாங்.
அதுவும் நீங்கள் ரெண்டு வரி பாடி ஆகணும் எங்களுக்காக.
தாலாட்டு தேவானம் தள்ளாடுதே மேகம், தாழாமல் மடி மீது தார்மீக கல்யாணம், இது கார்கால சங்கீதம். தாலாட்டுதே தாலாட்டுதே வானம் தள்ளாடுதே மேகம், தாழாமல் மடி மீது தார்மீக கல்யாணம், இது கார்கால சங்கீதம். தாலாட்டுதே.
ஃபென்டாஸ்டிக் நம்பர்ஸ். அதாவது மூன்று முடிச்சில் வசந்த கால மேகங்கள் அந்த பாட்டுக்கும் தாலாட்டு தேவானம் கடல் மீன்கள், அது நடுவில் எவ்வளோ கேப் இருந்தாலும் ரெண்டுமே கமலஹாசன் அவர்களுக்கு நீங்கள் பாடிய ரெண்டுமே போட் சாங்ஸ்.
பாட பாட ஆமாம், கரெக்ட் கரெக்ட். ஆமாம் ஆமாம், கரெக்ட். போட்டு, ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
என்ன ஒரு அமைப்பு பாருங்களேன், ஃபென்டாஸ்டிக்.
ஆமாம், பியூட்டிஃபுல். ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட், பியூட்டிஃபுல்.
அதுக்கு அது அதுக்கு அது வந்து உங்களை
அது கூட போட்டு, இது கூட, ஆமாம், கரெக்ட்.
ஆனால் முதலிரவு படத்தில் மஞ்சள் நிலவுக்கு ஒரு அற்புதமான பாட்டுன்னு எங்களுக்காக ஒரு இரண்டு வரி.
மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம், மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம், இது முதல் இரவு, இது முதல் கனவு, அந்த திருநாள் தொடங்கும் தொடங்கும். மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம்.
இது முதல் இரவு, இது முதல் கனவு, அந்த திருநாள் தொடங்கும் தொடங்கும்.
வா,
ட்ரெயின் ட்ரெயின் சத்தம், சுஷீலாமா படம்.
ட்ரெயின் சாங், என்ன ஒரு அற்புதமான பாட்டுங்க.
காதல் எனும் பூங்காற்று தானனும் பூங்காற்று, மேடை இசைத்து மேளம் இசைத்தால் ஆடல்கள் கோடி, ஆடி புனலில் காவிரி ஆடிடும், இது எந்த தடையும் இல்லை, என்னாலும் உறவின்றி பிரிவும் இல்லை.
ஆஹா.
மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம், இது முதல் இரவு, இது முதல் கனவு, அந்த திருநாள் தொடங்கும் தொடங்கும்.